ஆத்ம வணக்கம். தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு யோகா செய்தால் யோகம் வரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தோப்பு கர்ணம். தோன்னா ரெண்டு, கர்ணம்னா காது. ரெண்டு காது உட்கார்ந்து தோப்பு கர்ணம். இந்த காதோட வடிவமும் நம்ம தாயோட கருவில் வளரக்கூடிய இந்த ஒரு மாசத்துல 9 மாசம் வளரக்கூடிய கரு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒண்ணு. ஓம் சொல்லக்கூடிய பிரணவ மந்திரத்தோட வடிவமும் காதோட வடிவமும் ஒண்ணு. ஒரு விதையை ஊன்றீங்க, உலகத்துல எந்த விதையும் கீழே உள்ள பூமிக்குள்ள விழுந்து முளைச்சி வரும்போது அது ஓம்ங்கிற வடிவத்துல தான், இந்த காது வடிவத்துல தான் அது முளைச்சி வெளியில வரும். ஒரு கோழி முட்டையாகட்டும், ஒரு வாத்து முட்டையாகட்டும், ஒரு பாம்பு முட்டையாகட்டும், ஒரு பல்லி முட்டையாகட்டும், முட்டை விட்டு குஞ்சு பறிக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களையும் பார்த்தீங்கன்னா முட்டையில இருக்க கரு கூட பார்த்தீங்கன்னா இந்த காது வடிவத்துல ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்து வடிவத்துல தான் வளர்ந்து வரும். மகாவீரர் காது பெருசு, யானை போய் அதை வணங்குறோம், யானையோட காது பெருசு. புத்தரோட காது பெருசு, நம்ம வணங்குறோமே விநாயகர் அவரோட காது பெருசு. காதுல ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கு, அதனால தான் ஒரு வயசுல காது குத்துறாங்க. தோப்பு கர்ணம்னு சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை விநாயகர் கோயிலில் ஏன் போட சொன்னாங்க அப்படின்னா, ஞாபக சக்தி, சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே அதிகப்படியான வளர்ச்சி அடைஞ்சு நமக்குள்ள விநாயகர் தோன்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் விநாயகர்கள் தோப்பு கர்ணம் போட வச்சாங்க. எப்படி போடணும்னா, இந்த 4 விரல் உள்பக்கம், கட்டை வெளிப்பக்கம், அதே மாதிரி இந்த 4 விரல் உள்பக்கம், கட்டை வெளிப்பக்கம் வச்சுக்கிட்டு மூச்சு விட்டுட்டு உட்காந்து மூச்சு விட்டுட்டு ஏந்திரிக்கணும். 5 தடவை உக்கி போகணும் பாருங்க. Inhale 1 2 3 4 5, exhale 2, inhale 1 2 3 4 5, exhale, inhale 1 2 3 4 5, exhale, inhale 1 2 3 4 5, exhale, inhale 1 2 3 4 5. 5 தோப்பான் அப்படி போட்டா 5 தோப்பான் கையை மாத்திக்கலாம் மறுபடியும். Inhale 1 2 3 4 5, exhale, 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 inhale 1 2 3 4 5, exhale. இப்படி ஒரு நாளைக்கு 10 தடவை காலையில மாலையில எம்டி ஸ்டமக் செஞ்சீங்க அப்படின்னா விநாயகரை தேடி நீங்க போக வேண்டாம், விநாயகர் உங்களுக்குள்ள வந்துடுவார். வினைக்கு நாயகன் விநாயகன் நமக்குள்ள இருக்கிறார். அது நமக்கு தேவையான விஷயங்களை ஆரோக்கியமா நமக்கு செய்து கொடுப்பார். ஆத்ம வணக்கம். தினந்தோறும் செய்யுங்க, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. பிரியமுடன் ஆர் Jayasankar, நெல்லிக்குப்பம்.